ஓம் சக்தி பராசக்தி. என் அன்பு செல்லமே, நீ யாரிடம் பேச வேண்டும் என்று நினைத்தாயோ, யாரை பார்க்க வேண்டும் என்று நினைத்தாயோ, யாருடன் கடைசி வரை உன்னுடன் இருக்க வேண்டும் என்று நினைத்தாயோ, யாரை முழு மனதுடன் எந்நேரமும் நினைத்து கொண்டிருக்கின்றாயோ, அந்த நபரிடமிருந்து இன்னும் சற்று நேரத்தில் உனக்கு ஒரு அழைப்பு வரப் போகின்றது தங்கமே. அந்த அழைப்பால் நீ மிகவும் மகிழ்ச்சியடைய போகின்றாய். வாழ்க்கையில் இன்னல்கள் வந்து போவது சகஜம்தான். அதை எப்படி மீள்வது என்பதை நினைத்து செயல்படு தங்கமே. பயப்படாதே, பயந்தால் அது உன்னை வீழ்த்திவிடும். நான் உன்னை அழைக்கின்றேன். உனது வருகையை நோக்கி காத்து கொண்டு இருக்கின்றேன் தங்கமே. உனது காலடி படும் நேரம் அனைத்தும் உன்னை விட்டு பயந்து ஓடிவிடும். நீ யாரை பார்க்க வேண்டும் நினைத்து கொண்டிருந்தாயோ அவரே தானாகவே உன்னிடம் வந்து பேசுவார். துன்பங்களை எல்லாம் சந்தித்து முடித்து விட்டாய். நீ இழந்தது எல்லாம் நிச்சயம் வேறு வடிவில் உன்னை வந்தடைய வழிவகை உன் அம்மா நான் செய்வேன். நம்பிக்கையோடு இரு தங்கமே. ஓம் சக்தி என்று ஒரு முறை என்னை அழைத்து பார், உனக்காக நான் ஓடோடி வருவேன். இனி உன்னுடைய வாழ்க்கையில் இருள் நீங்கி பிரம்ம முகூர்த்தம் ஆரம்பமாகி விட்டது. அப்படியே உனது கஷ்டங்களும் பிரச்சனைகளும் முடிந்து போ போகின்றது. இனி சந்தோஷமான எதிர்காலத்தை நீ உன் வாழ்க்கை துணையுடன் பெறப்போகின்றாய். இன்னும் சற்று நேரமே உள்ள தங்கமே, நீ எதிர்பார்த்த நபரிடமிருந்து உனக்கு அழைப்பு வரப்போகின்றது. என் பிள்ளையான நீ எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்கவே நான் இதை செய்தேன். உனக்காக என்றும் நான் இருப்பேன். ஓம் சக்தி பராசக்தி.